ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவு யாருக்கு அப்படின்னா ஆலங்குளத்து விவசாய ganesan அவருக்கு தான்.
sadhana பத்தி பேச உனக்கு என்ன தகுதி இருக்கு? தகுதி கட்ட பையல.
ganesan, நீங்க வந்துட்டு சண்டை போட்டுட்டு இருந்தீங்க. அது எதுக்கு? அவங்க தான் சண்டை போடுறாங்கன்னா அவங்க கூட சேர்ந்து நீங்களும் சேர்ந்து சண்டை போடுறீங்க. அவங்கெல்லாம் வளர்ந்துட்டாங்க ganesan. உங்களுக்குன்னு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு, விவசாயம் நிறைய இருக்கு, அதை பாருங்க. எதுக்கு தேவையில்லாத சண்டைக்கெல்லாம் போயிட்டு பிரச்சனை ஆயிட்டு அதெல்லாம் உங்களுக்கு வேண்டாம். அவங்களாம் எல்லாரும் வளர்ந்துட்டாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க. நீங்க இன்னும் எப்படி சொல்றதுன்னா, நீங்க இன்னும் வந்து கூலி வேலை தான் பார்த்த மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்க, சரிங்களா? உங்களுக்கு வந்து சப்போர்ட் யாருமே கிடையாது. நீங்க ஏன் அடுத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க? ஆ ஏற்கனவே வந்துட்டு ஒரு கொஞ்சம் காசு யார்கிட்டயோ கேட்டேன், அது கூட யாரும் கொடுக்க மாட்டேக்காங்க, உதவி பண்ண மாட்டேக்காங்கன்னு சொல்லிட்டு கண்ணீர் சிந்தாம பேசிட்டு இருந்தீங்க. அந்த அளவுக்கு மன வலியை வச்சுட்டு நீங்க ஏன் அடுத்தவங்கள்ட்ட சண்டை போடுறீங்க? ஒருத்தங்களுக்கு ஏன்ட்டு ஏன் பேசுறீங்க? அவங்கெல்லாம் வள வளர்ந்து நல்லா சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? நீங்க தயவு செய்து சொல்ற, உங்க வேலை ஏதோ அதை பாருங்க, சரிங்களா? உங்க விவசாயத்தை இன்னும் மேலும் உயர்றதுக்கு என்ன வழியோ அது அதுக்கு யோசிங்க, அதை பண்ணுங்க, சரிங்களா? உங்க வீடியோலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், மக்களுக்கு ஒரு நிறைய பேருக்கு பிடிக்கும். இன்னும் வந்துட்டு நல்ல பதிவுகளை போடுங்க, நீங்க சண்டை போடாதீங்க, தயவு செய்து சொல்றேன், வேணாம். நீங்க.